நான் மறந்தே போயிட்டேன். அடுத்த வேளை பசங்களுக்கு சாப்பிட இங்க ஒண்ணுமே இல்ல.
என்ன இல்லையா? நீ முதல்லயே சொல்லிருக்க கூடாதா? சரி சரி, நான் இப்பவே போய் தேனும் பழமும் கொண்டு வரேன். எங்க என் குடுவை?
மழை வர மாதிரி இருக்கு.
மழையா? <laughs> நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
குடும்பத்துக்காக அவர் எவ்ளோ கஷ்டப்படுறாரு. எல்லாம் என் தப்புதான். நான் நேத்தே சொல்லிருக்கணும்.
மழை காலத்துல பெய்யாத மழை கோடை மழையா இப்ப கொட்ட போகுது. காத்தும் மழையும் ரொம்ப அதிகமா இருக்கும். நாம அதுக்குள்ள சீக்கிரம் வந்துடணும். நம்ம வேலைய இந்த மழை கெடுத்துரும் போல இருக்கே. குழந்தைங்க வேற பசியோட காத்துக்கிட்டு இருப்பாங்க.